அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வசிஹத்தக கப்ல சுக்குமிக்க, உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான காலம், அதனை சந்தர்ப்பமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலாவிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, பாவ மன்னிப்பை தருவாயாக என்று அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? துஆ கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்? ஆரோக்கியம் மிக முக்கியமான ஒன்று. நோய் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தெரியும், எங்களால் பூர்த்தியாக தொழுகையை நிறைவேற்ற முடியாது. எங்களுக்கு நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போய் எங்களுடைய அந்த தொழிலை கூட எங்களால் சரியான முறையிலே நிறைவேற்ற முடியாது. காரணம், அந்த ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பது. ஆரோக்கியம் எப்போது எங்களுக்கு இருக்கின்றதோ, எங்களுடைய உள்ளம் எப்போது சாந்தியாக இருக்கின்றதோ, அப்போதுதான் எங்களுக்கு அமளிபாதத்துக்களிலே ஆசை ஆர்வத்தோடு எங்களுக்கு என்ன செய்யலாம், ஈடுபடலாம். எனவே அல்லாஹு தஆலா இப்படியான சந்தர்ப்பங்களிலே நல்லமல்களிலே ஈடுபடுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அதிலே குறிப்பாக இந்த 5 போதனைகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய வயோதிபத்துக்கு முன்னால் அந்த வாலிபத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால் எங்களுடைய அந்த உயிரோடு இருக்கக்கூடிய இந்த காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுக்கு வேலை பளுக்கள் வருவதற்கு முன்னால் எங்களுடைய ஓய்வு நேரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுக்கு வேலை பளுக்கள் வருவதற்கு முன்னால் அந்த ஓய்வு நேரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்தி கொள்வது. இப்படியான இந்த போதனைகளின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய நேரத்திலே இந்த உலகத்திலே நாம் வெற்றி பெற்றவர்களாக எங்களால் மாற முடியும். அல்லாஹு தாலா இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.